வணக்கம் நண்பர்களே, இந்த எழுதிய நண்பர்களுக்கும் பதிபக சுப்பிரமணியம் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுறேன். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இரும்பு காலம் தொட்டு தமிழகம் தமிழ்நாடு ஏதாவது அந்த மாதிரிலாம் சொல்கிறார். இதுக்கு நீதிபதி சுப்பிரமணியம் சொல்கிறார், இரும்பு காலம் அதெல்லாம் சொல்கிறீங்க, திராவிட மாடல் என்ன பெருமை பெற்றுறீங்க, அதே மாதிரி ஊழல் இல்லாமல் ஆட்சி நடக்கணும்ல, அதில் தான் இருக்குது. இப்போ ஒன்று 4 லட்சம் கோடி காட்டாருன்னு ஏடிஎம்கே சொல்லி வந்தானே, இவன் என்ன பண்ணியிருக்கானு, இன்னும் ஆட்சி மூலியமாக 10 லட்சம் மேலே கடன் ஆயிரும், திவால் ஆயிரும், அரசு ஊழியருக்கு சம்பளம் கொடுக்க முடியுமான்னு தெரில. இப்போ கூடி பாருங்க, வேறு எதையோ காரணம் காட்டி இந்த ஆசிரியர்கள் சம்பளம் கொடுக்காம இருந்தாங்க. ஆனால் மாற இவங்க ஒன்றும் குறைச்சிக்கல, ஊழல் பண்ணுறது எதையும் குறைச்சிக்கிறல, ஆளும் நல்லா பண்ணி சம்பாதிக்கிறாங்க. 30,000 கோடி சொன்னார் அப்போது, இப்போ என்ன கணக்கு பண்ணி இப்போ இப்படி இப்படி தான் போயிட்டுருக்கு ஆட்சி லட்சணம். நீதிபதியும் கொடுக்குறாரு, யார் கொடுத்தாலும் அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. அவன் காலங்காலமாக குடும்பத்துக்கு அடித்து வைக்கணும், அதுதான் திராவிட மாடல். அதான் வாரிசு அரசியல், அதுக்கு தான் கூடாதுன்னு சொல்கிறோம். வாரிசு அரசியல் இப்போ பாருங்கள், அந்த மாதிரி பண்ணுறாங்க. இப்போ பாருங்கள், தூண்டி விட்றான் அந்த மலையை, திருப்பரங்குன்ற மலையை பற்றி இன்னைக்கு கூடி போலீஸோட ஈரல் கெட்டு போச்சு திராவிட மாடல், அது எச் ராஜா கூட சொல்கிறார். ஸோ அது வந்து அப்போவே சொல்லியாச்சு அது இந்துக்கள் சம்மந்தப்பட்டதுன்னு. அது எங்கே கொண்டு போய் தர்கா வச்சாலும் தெரியல, திருப்பி திருப்பி அதில் வந்து ஏதோ ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிகிட்டே இருப்பான் யாரையா வச்சு. அதுதான் இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. அதெல்லாம் தெரியுது. இப்போ கூட பாருங்க, கனிம வளம் அந்த கொள்ளையெல்லாம் வந்து கரூர் எல்லா பக்கமும் நடக்குது. பார்த்தாக்க இப்போ 13 இடத்துக்கு மணலில் வந்து அப்ரூவ் கொடுத்துருக்காங்க எடுக்கிறதுக்கு. பல இடத்துல பலாயிரம் அடிக்கு அந்த கல்லெல்லாம் உள்ள முடி போயாச்சு, கல் குவாரியெல்லாம். அந்த மாதிரி பண்ணி இதெல்லாம் என்னென்னா, இதை வச்சு தான் பணத்தை கொடுத்து ஜெயிக்கலாம் பார்க்குறான். அது நடக்காது. 26இல் பணத்தை நம்பி கல்குவாரியில் அடிக்கிற கொள்ளையெல்லாம் வச்சு அந்த கொள்ளை பணத்தை வச்சு ஜெயிக்கலாம்னு நினைக்கிறாங்களான்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஒன்று சரி. அப்போ இவங்க வேறு என்ன பண்ணுறான் அண்ணா, அவன் வந்து எடப்பாடி கொடநாடை வச்சு மிரட்டுறது, அண்ணாமலை எப்படியா மாற்றுவாங்களா அப்படின்னு ஒரு எண்ணம், அதை வச்சு நரேட் பண்ணுறது மாற்றுவாங்களான்னு. சரி, அண்ணாமலை மாற்றுவாங்கன்னாக்கா இவங்களுக்கு என்னென்னா, பாஜக ஒரு சேர ஆட்களுக்கு இப்போ வந்து அவங்க ஏடிஎம்கே கூட்டணி தான் ஏதோ ஒரு எம்எல்ஏ கிடைக்காதா, குழப்பத்துக்கெலாம் வந்து தமிழிசை அப்படி தான் கவர்னராக வச்சுருந்தா பிரச்சனை இல்லை, குழந்தைக்கு கொண்டு எம்பி தோற்றுன்னு மறுபடியும் எம்எல்ஏ கிடைக்காதா என்ன பாஸ். அப்போ சீனியர்லாம் கொஞ்சம் ஒரு அப்படி ஒரு ஆசை இருக்குது. ஆனால் அது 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 செஃபாலஜிஸ்ட் அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அது அது அப்படி சரியாகாது, இப்போ வந்து இவருனால தான் இவ்வளோ தூரம் எழுந்திரிச்சு வந்திருக்கு பாஜக. இங்கே எப்பவுமே வந்து ஒரு கல்ட்டு ஃபிகர் எம்ஜிஆர் ஜெயலலிதா பார்த்து வந்தவங்க. இப்போ எடப்பாடியோ ஸ்டாலினோ அதெல்லாம் கிடையாது, உதயநிதிக்கும் வராது, சுத்தமாக வராது.
நடிகன்றனால கொஞ்சம் வேணால் விஜய்க்கு இருக்கலாம் இல்லையா, எல்லாரும் எம்ஜிஆர முடியாது. இப்போ டவுன் டு எர்த்து சாதாரண இடத்துல வந்ததில் இப்போ இவர் இவ்வளோ தூரம் வந்துட்டார். இந்த விஜய் ப்ரூவ் பண்ணும்போது பார்க்கலாம் எவ்வளோன்னு. அப்போ இது பொறுக்கலை உங்களுக்கு. ஆனால் இப்போ ஏற்றுக்கு பதவி மாற்றுவாங்களும் மாற்ற மாட்டாங்க. ஏன்னா வர்ற ஆளை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. கீழே போச்சுன்னா சட்டசபையில் கீழே போச்சுன்னா கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வந்து இவர் இருக்கும்போது தான் அது ஜம்ப் ஆகி போகும். சீமான் தனிச்சு நெஞ்சு காமிக்கிறார் இப்போட்ட. ஆனால் சீமான் பெரியார் அடிக்கும்போது அங்கேருந்த ஆட்களை வந்து டிஎம்கே இருக்கிறான். அப்போது இந்த மாதிரி இருக்கும்போது இன்றைக்கி வேறு யாராவது பதவி ஏற்றா அவனை காரணம் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஷார்ட் பீரியட் தான் இருக்குது. ஒருவேளை அதிருப்தி வர்றதுனால கொஞ்சம் முன்னாடியே வைக்கிறாங்களா அந்த வருஷ கடைசிலேயே, அது தெரியாது நமக்கு. அதை பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க பரவாயில்ல. ஆனால் அப்படி இருக்கும்போது இவர் இதுதான் இந்த கல்ட், இந்த ஃபிகர் இவர் அண்ணாமலைனால தான் வரணும். அதனால் திமுக அதிமுக மாற்று தான் பார்ப்பாங்க. இப்போ நியூட்ரல் ஓட்டு அதெல்லாம் மாறணும், கூட்டணி வைக்கணும். அண்ணாமலை ஐ மீன் பாஜக தலைமையில் கூட்டணி இருந்தால் தான் 18% போயிருக்கு, 18 போயிருக்கு. மறுபடியும் வந்து ஏடிஎம்கே கீழே வீழ்த்திட முடியும். கூட்டணி வச்சு இருக்கிறது வராது. டிஎம்கே என்ன சொல்லுவாங்க, பாஜகவோட கூட்டணி வச்சுட்டாங்க ஏடிஎம்கே மாதிரி ரெட்லாம் குட்டிச்சு வராது, ஓட்டு கன்வெர்ட் ஆகிறதில்ல, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து இதுதான் மேட்ரு. இவருனால தான் வரணும், அதுக்கு தான் பார்ப்பாங்க. அவர் வந்து அண்ணாமலைனாலலாம் ஒன்றும் எடப்பாடி போகல. எடப்பாடிக்கு காரணமே வந்து அந்த திராவிட சிஸ்டத்துக்காக. இப்போ அவர் வந்து நான் தனியாக இருக்கேன்னு சொன்னால் தான் டிஎம்கே மற்ற அந்த ஓட்டுகள்லாம் அடுத்து அவங்க காப்பாற்றுறதுக்காக அதிமுகவுக்கு கொஞ்சம் ஓட்டு வரும் பேலன்சிங்கான்றதுக்காக அவர் பண்ணுறாரு. ஆனால் மறைமுகமாக எனக்கு முஸ்லீம் ஓட்டு வரதில்லை அண்ணாமலை இப்படி சொல்லிட்டு தெரிவார், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இது என்ன அல்டிமேட்டானா அண்ணாமலையெல்லாம் மாற்ற மாட்டாங்க, சும்மா சொல்லிக்கிறது, இது நரேட் பண்ணுறது எதிர் டீம். அண்ணாமலை இருந்தால் தான் இங்கே இவங்களுக்கு சில மாதிரி முடித்து கொடுத்துட்டாரு இங்கே மதுரையில் அந்த விவசாய பிரச்சனை. இந்த மாதிரி ஒன்று ஒன்றும் பண்ண முடியும், வளர்ச்சிக்கானது பார்க்க முடியும். அது தவிர இருந்தால் தான் அந்த ஓட்டு நாளுக்கு நாள் வளர்ச்சிக்கு வரும். ரெண்டாவது 2-3 தேர்தல் ஆச்சுனாலே அடுத்து ஆட்சிக்கு வந்துடுவாங்க. எல்லா இடத்துலையும் பார்க்குறேன், ஒரிசாவில் பார்க்குறேன், நவீன் பட்நாயக் கூட இருந்தாங்க. நவீன் பட்நாயக் இவ்வளோலாம் இல்லை, இன்றைக்கி பிஜேபி வந்துருச்சு. அந்த மாதிரி திரிபுராவில் கம்யூனிஸ்ட் அடித்து வந்தாங்க. அது இப்போ ஃபஸ்ட்டு செகண்டு ஆட்சிக்கு மேலே போயிட்டுருக்கு திரிபுராவில். இப்படித்தான் ஒரு இடத்தையும் வெஸ்ட் பெங்கால் நெக்ஸ்ட் டைம் வந்துடுவாங்க, இப்போ எதிர்கட்சியாக இருக்காங்க. அப்படி அந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து இப்போ வந்து இனிமேல் தான் டிஎம்கே ஆட்ட தொடரும். எல்லா இந்திய கூட்டணி ஆளையும் கை வச்சாச்சு. அஜய் கெஜ்ரிவால் முதற்கொண்டு மம்தா எல்லாம் சிவசேனா உடஞ்சி போச்சு. இங்கே வந்து வேறு ரூபத்தில் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அது கனிமொழி ஷிண்டேவா இல்லை என்னென்னு அது ஏதாவது ஒன்று வச்சிட்ருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ அந்த ஆட்கள் உள்ளே போகிற ரெடி ஆகுது பாருங்கள், சீனியர்ஸ்.
அது மாதிரி ஒரு பழனிசாமியோட சம்மந்தி வீட்லேயும் இப்போது இடி ரைடு நடக்குது. அதான் அதை மாதிரி வரும். அந்த திராவிட ஈகோ சிஸ்டத்தை ஃபுல்லாக அழிச்சிருவாங்க கொஞ்ச நாளில். அப்படி பண்ணால் தான் பலன் கிடைக்கும் தமிழக மக்களுக்கு. அதை அவங்களும் உணரணும். இல்லைன்னா இப்போ பாருங்கள், 5 லட்சம் கோடி 10 லட்சம் கோடி கடன் ஆக்கிடுவான், திவாலாகி போயிடும். மக்கள் தலையெல்லாம் மறுபடியும் எல்லாம் வந்து விடியும். அவனுக்கு சுயமாக ஜென்ரேட் பண்ண தெரியல. ஆரம்பத்தில் அந்த ஏடிஎம்கேயோட கடனை அடைச்சிருவோம் அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. அதெல்லாம் செய்ய தெரியாது. இதுக்கும் ஒரு பழைய ரிசர்வ் பேங்க் கவர்னர் ரகுராமராஜன் கூட 4-5 பேர் எக்கனாமிக்ஸில் போட்டாங்க ஆரம்பத்தில். அது அப்படியே கிடப்பாக இருக்குது, அது என்னன்னே தெரியல, யாரும் ஒன்றும் பண்ண முடியல. இப்போது அந்த நிறையா உங்களுக்கு காலி லேண்டு புறம்போக்கலாம் யாரோ ஆக்குபை பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுல ஒரு சில இதெல்லாம் இந்த எடுத்துக்காட்டு இப்போ இந்த சென்ட்ரல் வந்து ரயில்வே ட்ராக்கு ரயில்வே ஸ்டேஷன் ஒட்டி உள்ளதெல்லாம் வேறு பிஸ்னஸ் மாதிரி ஆக்கலாம் அப்படின்லாம் யோசிக்கிறாங்க, ஃபண்டு ஜென்ரேஷன். அந்த மாதிரிலாம் இது திங்கிங் இல்லையே இங்கே தமிழகத்தில். ஏன் அவ்வளோ ஏன் அதெல்லாம் விடுங்க. மணல் கொள்ளை இருக்குது, 40,000 கோடிங்கிறாங்க, 60,000 கோடிங்கிறாங்க, என்ன வாட்டவர். அது உண்மையாக சேர்த்துருந்தா 90% நீ சேர்த்து விட்டு 5-10% நீ தேவையான தோட்டம் ரைட் விட்டுரு. அப்படி இல்லை 10% கூடி சேர்க்கறதில்ல கவர்மெண்ட்டில், பாக்கி போகிற லூட் பண்ணிக்கிறான். 4,000 கோடின்னு எக்ஸாம்பிள் எடுத்தால் 4,000 கோடி மண்ணை கொள்ளையடிச்சிட்டு வெறும் 38 கோடி கவர்மெண்ட் கொடுத்தா அந்த மாதிரி தான் ஒன்று ஒன்று. அதனால் இது கரெக்டாக ஊழல் இல்லாமல் வந்தால் தான் முடியும், அப்போ தான் பண்ண முடியும். இப்போ குடும்ப ஆட்சியாக இருக்கும்போது காங்கிரஸில் ஒன்றும் பண்ணல, என்ன பண்ணான்றது தெரியும் அத்தனை வருஷமாக. அதே இப்போ இந்த 10 வருஷம் முடிஞ்சதில் பல வித திட்டங்கள் கொண்டு வந்தார், ஊழல் பண்ண முடியல யாரும். இதுக்கும் பொதுப்படையாக வந்தவர். அதுதான் வித்தியாசம். பாஜக பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஊழல் இல்லாமல் இருந்தாலே பாதி பிரச்சனை முடியும். இங்கே அப்படி இல்லை. எடுத்துக்காட்டு டிஎம்கே பாருங்க, குடும்ப ஆட்சி எல்லா திட்டத்தையும் சொன்னால் 300 சில்லற வாக்குறுதி நிறைவேற்றிட்டு பொய் வேறு. ஒரு முதல்வர் இருந்துட்டு அது எங்கே நிறைவேற்றினாங்க என்னென்னு வெள்ளை அறிக்கை கொடுத்தா தெரியும். நம்மளை சொல்கிற மாதிரி கூசாமல் பொய் சொல்லுவாங்க. ஆனால் சொன்னதில் ஒன்று நிறைவேற்றலை. ஆனால் பெரிய பில்டப் அதுதான் அடிச்சிருக்கார் சாட்டையை. என்ன திராவிட மாடல் கலட்டினீங்க, இந்த மாதிரி கற்காலம் கிற்காலம் இரும்பு காலம் அதுன்னு உடனே ஊழல் இல்லாமல் பண்ணுறதுக்கு வழி வேண்டாமான்னு யார் சொன்னாலும் மாடு தொடச்சி விட்டு போகிற கேஸ். அதுதான் இவங்களோட பாலிசி. அப்போ என்ன அதுக்கு வழி? ஒரே வழி என்னென்னா மக்கள் முழிக்கணும். படிக்காதவன் படித்தவங்களாம் மக்கள் முழிச்சான்னா தான் அதுக்கு முடிவு. அவன் சும்மா எதிர்கட்சியாக கத்திட்டு இருக்கிறதா லைக் அதோடு வச்சுக்கணும். பார்க்கலாம். நன்றி.